Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ உண்மையாகவே ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தரோட ஸ்ட்ரகிள் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். இவங்க சொன்ன விஷயம் வந்து அந்தளவுக்கு நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற, அதுலேயும் முக்கியமாக ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற, ட்ரீட்மெண்ட் போயும் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஒரு மோட்டிவேஷ்னலாக அமையும். அந்தளவுக்கு இவங்க வந்து இவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணாங்க, அதுக்கு வந்து அவங்க நேச்சுரலாக இன்றைக்கி கன்சீவ் ஆகிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப நீட்டாக ரொம்ப கேஷுவலாக வந்து நம்மக்கிட்ட டீட்டெயில்டாகவே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கும் வந்து நிச்சயமாக ஒரு மோட்டிவேஷனாக அமையும். அதே மாதிரி எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் மனசு தளர விடாமல் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரியான ஹோம் ரெமடிஸ் ஃபாலோ பண்ணலாம், என்ன மாதிரி விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒவ்வொருத்தருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணியும் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்டு நம்ம சிஸ்டருக்கு நல்லபடியாக கடவுளோட அருளால் நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை வேண்டிப்போம். இப்போ வாங்க நம்ம சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹாய் கைஸ், காட்ஸ் கிரேஸில் I am pregnant, I am ninety five K G. Everyone said weight loss பண்ணு, அப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். பட் நான் நிறைய ட்ரீட்மெண்ட் போனேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வெயிட்டை மட்டுமே நீங்கள் பாருங்கள், நைன்ட்டி ஃபைவ் கேஜி இருந்திருக்காங்க. அதாவது ஹண்ட்ரட் கேஜிக்கு இன்னும் ஒரு ஃபைவ் கேஜி கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். ஆனாலும் அவங்க வந்து இன்றைக்கி நேச்சுரலாக கன்சீவ் ஆகியிருக்காங்க. இதுவே நமக்கு பெரிய விஷயம். ஆனால் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லாருமே அதாவது ஒவ்வொருத்தருமே நீ ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் ஆகு, அப்போ தான் உன்னால் கன்சீவ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அவங்க வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்டும் போயிருக்காங்க. ஆனாலும் now I am natural pregnant, I am so happy to share this news with you guys அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Now I am three month pregnant அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸில். அப்போ அவங்க நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆக என்னென்ன ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத அடுத்து சொல்லியிருக்காங்க. கைஸ், நானும் நிறைய டயட் ஃபாலோ பண்ணேன், எந்த யூஸும் இல்லை. பட் ரெகுலராக ஃபாலோ பண்ணி சா சாப்பிட்டதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க ஃபஸ்ட்டு என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அத்தி மோர் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து டெய்லி வந்து மார்னிங், சாரி அது அத்தி மார்னிங்னு சொல்லியிருக்காங்க போல், அத்திப்பழம் வந்து டெய்லி மார்னிங் வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து எடுத்துக்குவாங்களாம். அவங்க வந்து நான் பாதாம் வால்நட் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து டெய்லி வந்து பாதாம் வால்நட்டும் ஊற வச்சு தோலை உரித்து கூட சாப்பிட்ருக்கலாம். மேபி நான் வந்து நம்ம சேனலில் ஸ்டார்டிங்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வேறு எதுவுமே சாப்பிட வேண்டாம். நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே டெய்லி வந்து ரெண்டு பேருமே ஒரு அஞ்சு பாதாம் ஊற வச்சு காலையில் தோலை உரிச்சிட்டு நீங்கள் அதை வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க அப்படின்னு. ஸோ அதை தான் சிஸ்டரும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏபிசி ஜூஸ் குடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏபிசி ஜூஸ் நம்ம எல்லாருமே நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்போம். அது பெரும்பாலும் வந்து இந்த ஸ்கின் க்ளோக்காக, அந்த ஃபேர்னஸ்க்காக குடிக்கிறது அப்படின்னு. பட் உண்மையாக அது நம்மளோட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பட் அதை குடிக்கும்போது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் ப்ராப்ளமோ இல்லை ஸ்டோன் ப்ராப்ளமோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை எடுக்கிறது. மற்றபடி நீங்கள் நார்மல் ஹெல்தி பாடி தான் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஏபிசி ஜூஸ் தாராளமாக எடுக்கலாம். இந்த ஏபிசி ஜூஸில் என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னா ஆப்பிள், பீட்ரூட், கேரட் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஆம்லா, அதாவது நெல்லிக்காய், பீட்ரூட், கேரட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த ஏக்கு பதிலாக என்ன இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய கீரை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Out side food totally cut பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் வந்து நானும் நம்ம சேனலில் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்ருக்கோம். என்னென்னா, நீங்கள் என்ன தான் டிப்ஸு, என்ன தான் ஹோம் ரெமடிஸ், என்ன தான் டயட் எடுத்தாலும் நீங்கள் வந்து அவுட் சைடில் போயிட்டு ஒரு ஜங்க் ஃபுட்டோ ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டோ இல்லை அடிக்கடி வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்றதோ இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா இவ்வளவும் பண்ணி அது யூஸ்ஃபுல் யூஸே ஆகாது. அது எல்லாமே நமக்கு ஃபெயிலியராக தான் முடியும். பட் சிஸ்டர் வந்து கரெக்டாக அவங்க வந்து அவுட் சைட் ஃபுட்டை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் சஷ்டி விரதம் இருந்தேன், ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டேன், ஃபைவ் மந்த்துக்குள்ளே ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து சஷ்டி விரதம் இருந்திருக்காங்க. அந்த விரதம் வந்து எப்படி இருந்திருக்காங்கன்னா, நம்ம சொல்லுவோம்ல பழ விரதம் அப்படின்னு, அப் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு அவங்க வந்து விரதம் இருந்திருக்காங்க. ஸோ இந்த விரதம் இருந்து அஞ்சு மாதத்தில் கன்சீவ் ஆகிட்டாங்க. நான் நைட் ரொம்ப லைட் ஃபுட்டு சாப்பிட்டவேன் அப்படின்னு சா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நைட் வந்து லைட் ஃபுட்டு, அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உண்மையாகவே நீங்கள் வந்து ஒரு டயட் ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து உண்மையாகவே இது வெயிட் லாஸுக்கும் ரொம்ப நல்லது. நைட் வந்து சீக்கிரமாக, அதாவது லேட்டாக சாப்பிடாம சீக்கிரமாக ஒரு செவன் ஓ கிளாக்குள்ளே, அதே சமயத்தில் ரொம்ப லைட்டான ஃபுட்டு வந்து எடுத்துக்கிறது, ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதை தான் சிஸ்டர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் நிறைய போமோகிரானேட் ஜூஸ் குடிப்பேன் சிஸ், அண்டு முக்கியமாக நான் உங்ககிட்ட சொல்கிறது பி ஹாப்பி ஆல்வேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க நிறைய மாதுளம்பழம் ஜூஸ் குடிச்சிருக்காங்களாம். அதே மாதிரி அவங்க எப்போவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு பேபி பிறக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஃபைவ் இயர்ஸாக எவ்வளோ அவமானப்பட்டேன்னு எனக்கு தான் எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அஞ்சு வருஷமாக அவங்க நிறைய விஷயங்களில் ரொம்ப அவமானப்பட்டிருக்காங்க, மனசு உடஞ்சி போயிருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து இந்த சில விஷயங்களை ஒரு மனசு முழு நம்பிக்கையோட, அதே சமயத்தில் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் அவங்க சொன்ன மாதிரி ஹாப்பியாக அதை ஃபாலோ பண்ண போய் தான் இன்றைக்கி அஞ்சு வருஷம் கழித்து அவங்களுக்கு ஈஸியாக வந்து குழந்தை கிடச்சிருக்கு. அடுத்து வந்து அவங்க என்னென்ன விஷயங்களெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதாவது கைஸ், நான் த்ரீ டைம் வந்து ஐயூஐ பண்ணேன்.
ஃபெயிலியர். நெக்ஸ்ட் நான் this Jan two thousand twenty ஃபோரில் பிளான் பண்ணேன் ஐவிஎஃப்க்கு. ப்ரொஸ் ஐவிஎஃப்க்கு ப்ரொசீஜர் எக் கலெக்ட் பண்ணாங்க. அதாவது ஐவிஎஃப் பண்ணலாம், மூணு டைம் ஐயுஐ ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்கு வந்து கலெக்ட் பண்ண பார்த்துருக்காங்க. ஆஃப்டர் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வந்தா வந்துச்சா. என்ன பண்ணாங்களாம், உங்கள் எக் எதுவும் மெச்சூர் ஆகலை, ஸோ நீங்கள் வந்து உங்கள் எக்கை யூஸ் பண்ணவே முடியாது, நீங்கள் வந்து டோனார் எக் தான் யூஸ் பண்ணியே ஆகணும், உங்களுக்கு வந்து அதாவது பேசிக்காக நீங்கள் வந்து டோனார் எக் யூஸ் பண்ணலைன்னா உங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் என்னோடய மனசு எப்படி இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். லாஸ்ட்டு ஸ்டெப்பாக தான் நான் ஐவிஎஃப் போனேன், அதுவும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் நான் மறுபடியும் ஹோப் விடலை, நான் டயட் பண்ணேன், எக்ஸசைஸ் பண்ணேன், பெருசாக எதுவும் பண்ணலை, ஒன்லி வாக்கிங் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட நான் மனசை விடலை, அது நான் அதுக்கப்புறமும் நான் வந்து டயட் ஃபாலோ பண்ணேன், வாக்கிங் பண்ணேன். இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிருவோம் சொல்லுங்கள், ஐயுஐ ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஐவிஎஃப்பும் டோனார் எக்கு தான், அப்படி இல்லைன்னா உங்கள் எக்கில் கன்சீவ் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன நினைப்போம், அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த சூழ்நிலையில் கூட அவங்க மனசை விடாமல், அதுக்கப்புறமும் அவங்க வந்து நம்பிக்கையை விடாமல் நம்மளால் முடியும் அப்படின்னு நம்பி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணதுனால இன்றைக்கி அவங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து குழந்தை கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், பெருசாக எக்ஸசைஸ்ன்னு பண்ணலை, வாக்கிங் மட்டும்னு. இதை தான் நானும் சொல்கிறேன். நம்ம சேனலில் எப்போவுமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அதுக்காக வந்து நீங்கள் பெருசாக ஜிம் பண்ணணும், பெரிய பெரிய ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. டெய்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒரு டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் வாக் பண்ணாலே போதும், அதுவே உங்களுக்கு வந்து பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அதை தான் சிஸ்டரும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு டாக்டர் டோனார் எக் தான் சொன்னாங்க, பட் நேச்சுரலாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So don't lose your hope அப்படின்னு சொல்கிறாங்க. தென் நீங்கள் வந்து யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுக்காதீங்க, ஹாப்பியாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை உண்டாகும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட உங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கை கொடுக்க முடியுமோ அவ்வளோ நம்பிக்கை இந்த சிஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களாலேயும் கருத்தரிக்க முடியும். அதுக்கான டிப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. டயட் டிப்ஸ் இருக்குது, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் டிப்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. Okay friends, bye, thank you.